எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இப்ப இதுல முதல் இரண்டு எண்களை மட்டும் கவனிக்கலாம். 52ல இருந்து 59 உருவாக்கணும். ஒரு 7 கூட்டுனா கிடைக்குமா? இதே போல அடுத்த இரண்டு எண்களை ஒரு ஜோடிகளா எடுத்து பாருங்க. 33ஓட 7 கூட்டினா 40. அப்ப இதே அமைப்பு மற்ற எண்களுக்கும் பொருந்துதான்னு பார்க்கலாம். அப்ப இதன்படி அடுத்த இரண்டு எண்களை எடுத்து பார்த்தோம்னா 84ஓட 7 கூட்டும் பொழுது நமக்கு 91 கிடைக்கணும். ஆனா 89 தான் கேள்வியில இருக்கு. சரி, அடுத்த இணைகளையும் நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். கடைசி இரண்டு எண்களை எடுத்து அதே போல 7 கூட்டி பாருங்க. 96ஓட 7 கூட்டினா 103 சரியா அமைஞ்சிருக்கு. அப்ப இதன்படி நமக்கு தவறாக இடம்பெற்றுள்ள எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய 89. அப்ப இந்த எண் தொடர்ல தவறாக இடம்பெற்றுள்ள எண் ஆப்ஷன் சி 89.